أنت هاد وصفي.
சுபஹானல்லாஹ், இறைவன் பரிசுத்தமானவன். மக்கா ஜியாரத்தோட முதல் பகுதியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஐகார்டில் இருக்குது. மக்கா ஜியாரத்தோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. லைலத்துல் கதர் இரவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரமலானோட கடைசி பத்து நாட்களில் ஒரு இரவு தான் லைலத்துல் கதர் இரவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த கடைசி பத்தில் எந்த ஒரு இரவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால கடைசி பத்து நாளுமே நின்று வணங்குவோம். லைலத்துல் கதர் கண்ணியமிக்க இரவு. இந்த இரவில் தான் முதன் முதல்ல குரான் வந்து இறைவன் கிட்ட இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலில் இறக்கப்பட்ட அந்த இரவு லைலத்துல் கதர் இரவு. அந்த நிகழ்வு நடந்த இடம்தான் இந்த ஜபலுல் நூர். ஜபல் அப்படின்னா மலை, நூர் அப்படின்னா ஒளி. ஒளி பொருந்திய மலை, உலக மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடிய இந்த வேதம் முதன் முதல்ல இந்த மலையில தான் இறக்கப்பட்டது. அதனால தான் இந்த மலைக்கு ஜபலுல் நூர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இந்த மலையில இருக்கிற இந்த ஹிரா அப்படின்னு சொல்ற இந்த குகையில தான் அதிகம் அதிகமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்த இடம், திக்ரு செய்த இடம், தியானத்தில் இருந்த இடம். இந்த ஹிரா குகைங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்குது, இந்த மலை மேலே இருக்குது. இவ்வளோ உயரமான ஒரு இடத்துக்கு தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தினமும் சாப்பாடு கொண்டு போயிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்க்காக. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த ஒரு ஆயத்து தான் முதன் முதல்ல இறங்கின ஒரு ஆயத்து. இது குரான்ல சூரா அல் அலக்குக்கு கீழே வர்ற ஆயத்து. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முதன் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்துக்களை கேட்குறாங்க. நபியே, அனைத்தையும் படைத்த உங்களது இறைவனின் திருப்பெயரால் எனது கட்டளைகள் அடங்கிய திருக்குரானை நீங்கள் ஓதுவீராக அப்படின்னு ஆரம்பிக்கிறது தான் இந்த ஆயத்து. மினா போகிற வழியில் நிறைய டனல்ஸை பார்க்க முடிஞ்சது. மலைகளை குடஞ்சி குடஞ்சி நிறைய சுரங்க பாதைகள், அதுவும் நீள நீளமான சுரங்க பாதைகள் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஹஜ் சமயத்தில் ஷைத்தான் மீது கல்லெறிதல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து இந்த மினால தங்கியிருந்து தான் ஹாஜிகள் அந்த கடமையை நிறைவேற்றுறாங்க. ஷைத்தான் மீது கல்லெறிதல் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ராஹிம் நபி இறைவனோட கட்டளை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய ஒரே மகனான, அதுவும் தன்னுடைய வயோதிக காலத்தில் எண்பது வயசுக்கு மேலே பிறந்த அந்த ஒரே மகனான இஸ்மாயிலை பலி கொடுக்க முற்படும் போது ஷைத்தான் அவர் முன்னாடி மனித வடிவில் தோன்றி அவருடைய மனதை மாத்துறதுக்காக முயற்சி பண்ணுறான். மூணு தடவை ஷைத்தான் அவருடைய மனதை மாற்ற முயற்சி பண்ணுறான். ஆனால் இப்ராஹிம் நபி இது இறைவனோட கட்டளை, இதை நான் நிறைவேற்றவே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னோக்கி போகிறாரு. ஒவ்வொரு தடவையும் ஷைத்தான் வந்து வழி மறிக்கும் போது இந்த கல்லை கொண்டு ஷைத்தான் அடித்து விரட்டுறாரு. அந்த ஒரு நிகழ்வை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நாமளும் இந்த ஹஜ் சமயத்தின் போது ஷைத்தான் மீது கல்லெறிதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நம்மளும் பண்ணுறோம். இப்ராஹிம் நபியோட அந்த செயலை ஞாபகப்படுத்துறதுக்காக, நினைவு கூறுவதற்காக மட்டும்தான் நம்ம இந்த செயலை செய்கிறோம். மற்றபடி அந்த தூணில் ஷைத்தான் எல்லாம் சங்கிலியால் கட்டப்பட்டு இருக்காது.
இதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. நிறைய பேர் ஹஜ் சமயத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக அதில் கல்லை பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்து எறிகிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்ராஹிம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுத்து பலி கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல அறுத்து பலி கொடுக்க போகும்போது மறுபடியும் இறைவன்கிட்ட இருந்து ஒரு கட்டளை வருது, அறுத்து பலி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக தான் அல்லாஹ் ஆட்டை அறுத்து பலி கொடுக்குமாறு கட்டளையிடுறான். இப்ராஹிம் நபியோட தியாகம் அவ்வளவு பெருசு. தன்னுடைய ஒரே மகனை கூட இறைவனுக்காக பலி கொடுக்க தயாரான அவருடைய தியாகம் மிக பெருசு. இந்த சம்பவத்தை நினைவு கூறுவதற்காக தான் ஒவ்வொரு வருஷமும் பக்ரீத் சமயத்தில் ஆட்டை குர்பான் கொடுத்து நம்ம இப்ராஹிமோட அந்த தியாகத்தை நினைவு கூறுறோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால அதிக நேரம் இருந்து அழுத ஒரு இடம் இந்த மினா. வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நபியே உங்களுடைய தலையை நீங்கள் உயர்த்துங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய உம்மத்து அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவங்க சொர்க்கம் போயிடுவாங்கன்னு சொல்கிற வரைக்கும் தலை உயர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சஜிதாவில் அதிக நேரம் இருந்து அழுது துவா செஞ்ச இடம் மினா. அதற்கப்புறம் தான் வந்து கட்டளை வருது. ஸோ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களுடைய உம்மத்து கலிமா சொல்லி உள்ளத்தில் இறை அச்சத்தோடு வந்தால் அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்குவான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் முகமது நபி அவங்களுடைய தலை உயர்த்துறாங்க. ஸோ துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடம் மினா. மினாவில் இந்த டென்ட் போட்டிருக்க இடம் எவ்வளோ பெருசுன்னு எனக்கு தெரியல, பட் வந்து பார்க்குற வரைக்கும் தெரியுது இதோட சைஸ் வந்து ரொம்ப பெருசு. மினா அப்படிங்கிறது ஒரு எலாஸ்டிக் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் வந்து ஹஜ் செய்ய வந்தாலும் இது அத்தனை பேரையும் இது உள்வாங்கிக் கொள்ளும். அந்த அளவுக்கு இந்த மினாவோட சைஸ் வந்து ரொம்ப பெருசு. துல்ஹஜ் மாதம் பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டு இல்லைன்னு மூணு நாட்கள் மினால தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருந்து அமல் செய்கிறாங்க. இந்த ரெண்டு நாட்கள் கௌபாக்கு பக்கத்தில் இருந்து அமல் செய்கிறத விட இங்கே இருந்து அமல் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பு மிக்க இந்த ஒரு இடத்துல துல்ஹஜ் மாசத்துல தங்கி இருந்து சிறந்த முறையில் இபாதத்து செய்வதற்கான பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் மோமினான முஸ்லிமான அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். மக்கா ஜியாரத்தில் கடைசியாக போன இடம் Jurana மாஸ்க். Jurana மாஸ்க் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இதோட ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் Jurana மாஸ்க் அப்படின்னு தான் சொல்லணும் சொல்கிறாங்க. அடுத்த umra நியத்து வைக்கிறதுக்காக இந்த மாஸ்க்கு போனோம். umra செய்கிறதுக்கு முன்னாடி மக்காவை சுற்றி இருக்கிற ஒரு பவுண்ட்ரிஸில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நியத்தை வச்சுட்டு தான் நம்ம ஹரம் ஷெரீஃபை நோக்கி umra செய்கிறதுக்கு போவோம். அப்படி நியத்து வைக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் மீகாத். மக்காவை சுற்றி அந்த மாதிரி ஒரு அஞ்சு மீகாத் இருக்குது. அந்த மாதிரி மீகாதுன்னு சொல்லப்படுற அந்த இடங்கள்ல இந்த Jurana மாஸ்க்கும் ஒன்று. இங்கேருந்து தான் நாங்கள் அடுத்த உம்ராக்கான நியத்து வச்சோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்லேருந்து ரிட்டன் வரும்போது, அதாவது ஹுனைன் போர், இந்த போரை முடிச்சுட்டு திரும்ப வரும்போது இந்த Jurana மாஸ்கில் இருந்து தான் இஹ்ராம் கட்டி நியத்து வச்சிருக்காங்க.